திமுகவின் எதிர்ப்பு எவர் ஒருவரையும் வளர்க்கும். ஜெயலலிதாவை அப்படி தான் அது வளர்த்தது, எம்ஜிஆரை வளர்த்தது, ஜெயலலிதா வளர்த்தது, விஜயகாந்தை ஓரளவுக்கு வளர்த்தது.
எம்ஜிஆர்.
விஜய் செப்டம்பர் பதினைந்து தேதிக்கு மேலே வந்து மக்களை சந்திக்கக்கூடிய பயணம், ரோட் ஷோ அந்த மாதிரி போக போறாருன்னு தகவல்கள் வருது. அப்படி போகும் பட்சத்தில் கண்டிப்பாக போறாரு அவர். ஏன்னா அன்னைக்கு கூட மீட்டிங்கில் சொன்னார், நான் இதுவரை எதுவும் செய்யலை, மக்களை நான் சந்திக்க போகிறேன், அப்போ நீங்கள் உங்களுக்கு தூக்கமற்ற இரவுகள் வரும்னார் அவர்.
ம். ஆமாம்.
விஜயை பார்த்து திமுக அஞ்சுவது உண்மை என்ற காரணத்தால் அவர் நேரடியாக மக்கள்கிட்ட போறாருன்னா அதுக்கு எவ்வளவு இடையூறுகளை ஏற்படுத்துவார்களோ ஆட்சியாளர்கள் அந்த அந்த இடையூறுகளை ஏற்படுத்துவார்கள். உங்ககிட்ட அதிகார பலம் இருக்குது, உங்ககிட்ட பண பலம் இருக்குது, உங்ககிட்ட மீடியா பலம் இருக்குதுன்ற காரணத்துக்காக நீங்கள் அடிப்பீர்களே ஆனால் இயற்கை வட்டி முதலமாக உங்களுக்கு திரும்ப கொடுக்கும்.
இதற்கு நடுவில் சீமான் வந்து விஜயை குறிப்பிட்டு தாக்குவது என்ன பின்னணியாச்சு?
சீமானுடைய செயல்பாடுகளை அவங்க தம்பிமார்களும் தங்கைமார்களுமே எடை போட்டுக் கொள்ளட்டும். ஆனால் stalin அவர்களை பார்த்துவிட்டு வந்த பிறகுதான் சீமான் அவர்கள் இப்படி பேசுகிறார். நான் கேட்குறேன், சி விஜயோட அரசியலை பற்றி விமர்சிக்கிறது உங்களுடைய அஜெண்டாவா? இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகவை விமர்சிக்கிறது உங்களுடைய அஜெண்டாவா? ஜெய் stalin அங்கிள்னு சொன்னால் சீமானுக்கு என்ன வந்தது? திமுக காரன் பதில் சொல்லிட்டு போட்டோம், உங்களுக்கு என்ன சார் வந்தது?
இப்போ சீமானுக்கு எதிராக திமுகவே ஒரு ஒரு அஜெண்டா செட் பண்ணுறாங்க. திமுக வந்து சீமானை இந்த அளவுக்கு விமர்சித்து காலி செய்யுதுன்னா, அதே சீமான் அதே திமுகவிற்காக ஆதரவு நிலைப்பாடை எடுப்பது போன்றுதான் விஜய் எதிர்க்கிறார். ஒரு புதிதாக வரவர்களை எதிர்ப்பதுங்கிறது ஆ
இல்லைங்க, அப்படிதான் அது பொருள் கொள்ளப்படும். நீங்கள் உங்களுக்கு எதிராக இவ்வளவு கேவலமான பிரச்சாரத்தை முன்னெடுத்த திமுக முழு நேரம் முழு நேரமாக உங்களை திட்டுறதுக்குன்னு சில பேரை திமுகவை வச்சிருக்காங்க.
அவங்க கூட நீங்களும் போய் சேர்ந்துக்கிட்டீங்க.
ஃபுல் டைம் ஜாபே அவனுக்கு சீமானை விமர்சித்து பேசுறது, வீடியோ, ஃபுல் டைம் ஜாப். உங்களுடைய விமர்சனம் என்பது திமுக மீது தான் இருக்கணுமே ஒழிய உங்க பார்வையும் அந்த பக்கம் திரும்புது. அப்படி திரும்புதுன்னா அங்க உங்கள் மீதான ஐயப்பாடு வலுவடைவதும் உருவாவதும் வலுவடைவதும் தவிர்க்க முடியாது. இதை சீமான் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். விஜய், உங்களோட நோக்கம் திமுகவை வீழ்த்துவதா அல்லது விஜய் கூட சண்டை போடுறதா?
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். சார் வணக்கம். சார், இப்போ விஜய் அவர்கள் மக்களை சந்திக்க போறாருங்கும் பொழுது நிச்சயமா இடையூறுகள் வரத்தான் போகும்.
சார் வணக்கம் சார்.
அந்த இடையூறுகளை சுட்டி காட்டி விஜய் ஒருவேளை அரசியல் செய்தால் அது மேலும் பலமாக மாறுமா?
ஆ ம் திமுகவின் எதிர்ப்பு எவர் ஒருவரையும் வளர்க்கும்னு மறைந்த துக்ளக் ஆசிரியர் சோ ராமசாமி பல ஆண்டுகளுக்கு முன் அவருடைய துக்ளக் பத்திரிகையில் ஒரு கேள்வி பதில் எழுதினார். திமுகவின் எதிர்ப்பு எவர் ஒருவரையும் வளர்க்கும். ஜெயலலிதாவை அப்படி தான் அது வளர்த்தது, எம்ஜிஆரை வளர்த்தது, ஜெயலலிதா வளர்த்தது, விஜயகாந்தை ஓரளவுக்கு வளர்த்தது.
எம்ஜிஆர்.
இப்போ நல்ல கேள்வி, முதல் கேள்விக்கான பதிலே நம்ம சொல்லியிருக்கணும், கொஞ்சம் நம்ம திசை மாறி போயிட்டோம்.
ம்
விஜய் செப்டம்பர் பதினைந்து தேதிக்கு மேலே வந்து மக்களை சந்திக்கக்கூடிய அந்த ஒரு பயணம், ரோட் ஷோ அந்த மாதிரி போக போகிறாருன்னு தகவல்கள் வருது. அப்படி போகும் பட்சத்தில் கண்டிப்பாக போகிறார் அவர். ஏன்னா அன்னைக்கு கூட மீட்டிங்கில் சொன்னார், நான் இதுவரை எதுவும் செய்யலை, மக்களை நான் சந்திக்க போகிறேன், அப்போ நீங்கள் உங்களுக்கு தூக்கமற்ற இரவுகள் வரும்னார் அவர்.
ம் ஆமாம்.
விஜயை பார்த்து திமுக அஞ்சுவது உண்மை என்ற காரணத்தால் அவர் நேரடியாக மக்கள்கிட்ட போகிறாருன்னா அதுக்கு எவ்வளவு இடையூறுகளை ஏற்படுத்துவார்களோ ஆட்சியாளர்கள் அந்த விரி அந்த இடையூறுகளை ஏற்படுத்துவார்கள். நிச்சயமாக அந்த இடையூறுகள் வரும், அதை மீறி தான் வளரணும். அளவு கடந்தெல்லாம் அந்த இடையூறுகள் போச்சுன்னா மக்களே அதற்கு தக்க பதிலடி கொடுப்பார்கள். ஒரு பந்து அடிக்க அடிக்க எழும்பி வரும்.
ஒரு பந்து அடிக்கடிக்க எழும்பி வரும். நீங்கள் விஜய்க்கு எதிராக என்ன செஞ்சீங்கன்னாலும் அது விஜய்க்கு விளம்பரமாக மாறி போகும். விஜய்க்கான ஆதரவை அது கூட்டும். மறந்துடாதீங்க இதை. உங்கள் நிர்வாகத்தை சரி பண்ணுறதுல தான் நீங்கள் கவனம் செலுத்தணுமே ஒழிய, உங்கள் குறைகளை விஜய் சுட்டி காட்டும்போது விஜய்க்கு எதிராக தாக்குதல் தொடுப்பதும், அவருக்கு பலவித இடையூறுகளை ஏற்படுத்துவதும், விஜய்க்கு எதிராக வந்து மீடியாவில் ஊடகங்களில் கூலிப்படைய பெய்டு மவுத்துன்னுவான்ல, வாடகை வாயை வாடகை கூட்டு பழையக்கூடிய ஜன்மங்கள் இன்றைக்கி தமிழ்நாட்டில் ரொம்ப வந்துச்சுல்ல. பத்திரிகையாளர்கள், அரசியல் போர் பார்வையாளர்கள் போரில் போர்வையில் அறிவாளி அல்சேஷன்கள், இவங்களை பெரிய அளவில் ஏவி விடுவாங்க, மிகப்பெரிய அளவில் ஏவி விடுவாங்க. ஏன்னா பல கோடி இதுக்காகவே ஒதுக்கியிருக்காங்க. அதை அவர் எப்படி சமாளிக்கிறாருன்னு பார்க்கணும். ஒன்று மறந்துடாதீங்க, ரொம்பலாம் நீங்கள் போய் ஒருத்தர் அந்த மாதிரி வந்து அடிச்சிங்கன்னா அவர் வளருவார். இப்படி தான் எம்ஜிஆரை வளர்த்தீங்க, இப்படி தான் ஜெயலலிதா வளர்த்தீங்க. அதனால் விஜய் வந்து எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஈக்குவலான்னு கேட்காதீங்க. அப்படி நான் சொல்லலை. நீங்கள் இந்த மாதிரி வந்து மக்கள் ஆர்வத்துடன் தலையை தூக்கி பார்க்கக்கூடிய ஒரு பிரபலத்தை, உங்ககிட்ட அதிகார பலம் இருக்குது, உங்ககிட்ட பணபலம் இருக்குது, உங்ககிட்ட மீடியா பலம் இருக்குதுன்ற காரணத்துக்காக நீங்கள் அடிப்பீர்களே ஆனால் இயற்கை வட்டி முதலமாக உங்களுக்கு திரும்ப கொடுக்கும்.
ஓகே, இப்போ பிரச்சனை வந்து தவெக தெளிவாக சொல்லிட்டாங்க, விஜய் அவர்கள் சொல்லிட்டாரு, எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி அதிமுகங்கிற ஒரு கட்சி இங்கு இல்லாத ஒரு தோற்றத்தை உண்டு செய்து அந்த வாக்குகளையும் அந்த அதிமுக அதிருப்தி வாக்குகளையும் தன் பக்கம் இழுக்கணும்னு முயற்சிக்கிறார். இதற்கு நடுவில் சீமான் வந்து மூர்க்கமாக எதிர்க்க ஆரம்பிக்கிறாரு தவெகவை. தன் தம்பின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர் பிறகு மாற்றி பேசினார், எல்லாருக்கும் தெரியும். அதற்கு பிறகு தற்பொழுது ரொம்ப அதீதமாக சென்று விஜயை குறிப்பிட்டு தாக்குவது என்ன பின்னணி அஜெண்டா?
பின்னணி என்னன்னா நான் காரணங்களை யூகிக்க விரும்புகிறேங்க. சீமான் தம்பிமார்களும்
அனைவரும் அறிந்ததுன்னு சொல்றீங்களா?
இருக்கலாம், சீமானோட தம்பிமார்களும் தங்கைமார்களும் கோபித்துக் கொள்வார்கள். நான் அடிக்கடி சொல்வதுதான், சீமானை விட சீமானுடைய தம்பிமார்கள் மீதும் தங்கைமார்கள் மீதும் எனக்கு மதிப்பும் அன்பும் நம்பிக்கையும் உண்டு. சீமானுடைய செயல்பாடுகளை அவங்க தம்பிமார்களும் தங்கைமார்களுமே எடை போட்டுக் கொள்ளட்டும். நான் யாருக்கும் உள்ளவங்க கற்ப விரும்பவில்லை. சீமான் எனக்கு நல்ல நண்பர் தான். ஆனால் stalin அவர்களை பார்த்துவிட்டு வந்த பிறகுதான் சீமான் அவர்கள் இப்படி பேசுகிறார். நான் கேட்குறேன், இது வந்து ஒரு மக்கள் விரோத ஆட்சி நீங்களே சொல்கிறீங்க, விளம்பரத்தால் மட்டுமே ஓடக்கூடிய ஒரு ஆட்சி நீங்கள் சொல்கிறீங்க. புதுசாக ஒரு பிளேயர் களத்துக்கு வராரு. உங்கள் எதிரி வந்து இன்றைக்கி ஆட்சியை இன்றைக்கி தி ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகவை புதுசாக கட்சி ஆரம்பித்தவங்களா? அப்போ உங்கள் கோல் போஸ்ட்டுன்னு வாங்க, அது மாறுதுன்னா அப்போ உங்கள் மீதான ஐயப்பாடுகள் வலுவடைவது தவிர்க்க முடியாதது. சி விஜயோட அரசியலை பற்றி விமர்சிக்கிறது உங்களுடைய அஜெண்டாவா? இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகவை விமர்சிக்கிறது உங்களுடைய அஜெண்டாவா? விஜய் stalin அங்கிள்னு சொன்னால் சீமானுக்கு என்ன வந்தது? திமுக பதில் சொல்லிட்டு போட்டோம், உங்களுக்கு என்ன சார் வந்தது? அரசியலை தான் நீங்கள் பேசுகிறீங்க. கடந்த காலங்களில் இப்படிப்பட்ட ஒரு விமர்சனங்களுக்கு வந்து சீமான் வந்து பதில் சொல்லாமல் கடந்து போயிருக்கார். பிரச்சனைகளை பற்றி தான் அவர் பேசுவார்.
ஆமாம்.
அவர் மீது இருக்கக்கூடிய மரியாதை என்னன்னா, அவர் கூடிய அவர் தனி மனித தாக்குதல்களில் இறங்குவதில்லை. அவரை தனி மனித தாக்குதல் செய்யறதுக்குன்னு ஒரு பெரிய கூலி பட்டாளத்தை அண்ணா தி திமுக வச்சிருக்குது. மாதம் சில கோடிகளை செலவு பண்ணி சீமானை விமர்சனம் பண்ணுறதுக்கு, சீமானை வசைப்பாடுவதற்கு, சீமான் சீமானை வந்து தமிழில் இருக்கக்கூடிய எல்லா வார்த்தைகளையும் சொல்லி அர்ச்சனை செய்வதற்குன்னு ஒரு பெரிய கூட்டத்தை ஓ வளர்த்து வச்சிருக்குது அண்ணா திமுக திமுக சாரி.
நிச்சயம்.
அவர்கள் வந்து அந்த ப அந்த திருக்கூட்டம் தனக்கு இட இட்ட பணியை திறம்பட செய்து வருகிறது. மக்களுக்கு தெரியும் இதெல்லாம் என்னன்னு. ஏன்னா நெகட்டிவாக ஒரு விஷயத்தை நீ ரொம்ப நாள் வந்து பண்ண முடியாது. உள்ளார்ந்த கமிட்மெண்ட்டோட ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கும் உன் தத்துவம் வந்து தப்பாக இருக்கலாம், ரைட்டாக இருக்கலாம்.
ம்.
ஆனால் நீ நம்புகிற விஷயத்துக்கு உனக்கு உடன்பாடோடு இருந்துன்னா உனக்கு ஒரு மரியாதை மக்கள்கிட்ட என்றைக்குமே இருக்கும். ஆனால் நீ கூலி மாரடிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், கூலி கூலி வாங்கிக்கிட்டு நீ வந்து யாரையாவது திட்டுற அல்லது யாரையாவது பாராட்டுறன்னா அது ரொம்ப நாள் ஓடாது. அது டிஜிட்டலில் ஓடாது. பிரிண்ட்டில் கூட அந்த தில்லாலங்கடி வேலை பண்ணலாம். பிரிண்ட்டுக்கும் டிஜிட்டலுக்கும் நந்தா என்ன வித்தியாசம்னா, பிரிண்ட்டில் நீ ஒரு தப்பான காரியத்தை எவனுக்கோ விலை போயிட்டு காசு வாங்கிட்டு மக்களை ஏமாத்துகிற காரியத்தை தில்லாலங்கடி வேலையை வந்து ரொம்ப நைச்சியமாக சுகர் கோட்டட் வேர்ட்ஸில் செய்யலாம்.
ம்.
அது எக்ஸ்போஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும்.
ம்.
டிஜிட்டலில் ஒரு நொடியில் எக்ஸ்போஸ் ஆகிடும். டிஜிட்டலில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய அம்சமே என்னென்னா, நூறு நாள் நீ ஒழுங்காக பேசியிருப்ப, நூற்றி ஓராவது நாள் இவங்ககிட்ட துடு வாங்கிட்டு மாற்றி பேசணும்னா மக்கள் கண்டுபிடிச்சிடுவாங்க.
ம்.
எல்லாருக்கும் எல்லாம் தெரியும் இன்றைக்கி. அப்போ அந்த மீடியத்திலேயே இன்றைக்கி சீமானுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு வன்ம பிரச்சாரம் இருக்குல்ல, சமீப நாட்களில் வந்து சோஷியல் மீடியான்றது ஒன்று வந்த பிறகு சீமான அளவுக்கு சமூக வலைதளங்களில் தாக்கப்பட்ட ஒரு தலைவரே கிடையாது. அந்த கேடுகட்ட காரியத்தை பண்ணுறது யாருன்றது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா?
அ.
அந்த அப்படி இருக்கும் பொழுது அரசு நிர்வாகம் இன்னைக்கு யார் கையில் இருக்குது, அதிகாரம் யார் கையில் இருக்குது, அவங்க பக்கம்தான் சீமானோட விமர்சனம் இருக்க முடியுமே தவிர விஜய் மீது விஜயிடம் எவ்வளவு குறைகள் இருந்தாலும் விஜயை விஜயை நோக்கி தன்னுடைய தாக்குதலை சீமான் திருப்பது என்பது என்னை பொறுத்தவரையில் ஆச்சரியமாக இருக்கிறது. இது தவறானதுன்னு நான் பார்க்குறேன். நான் ஒன்றும் விஜயை வந்து முழுவதும் ஆதரிக்கல. விஜயுடைய செயல்பாடுகள் நாளைக்கு அவர் தன்னுடைய செயல் திட்டங்களை வைக்கும்போது அது ந அது நல்லா இருந்தால் ஏற்றுக்க போகிறோம், இல்லைன்னா நம்ம ஏற்றுக்க போகிறோம்.
ம். ம்.
இப்பயும் விஜயோட குறைகளை நம்ம பேசி தான் இன்னைக்கு கூட இந்த பேட்டி ஆரம்பிக்கும் போது கூட முதல்ல வந்து விஜயோட குறைகளை தான் நம்ம சொன்னோம்.
ஆமா. ஆமா.
பட் பெருந்தாக்குதலை வந்து சீமான் அவர்கள் எதற்காக விஜய் மீது தொடுக்க வேண்டும்? எதிரி திமுகவா விஜயாவா?
அதான் இப்ப என்னுடைய கேள்வி சார். இப்ப சீமானுக்கு எதிராக திமுகவே அ ஒரு ஒரு அஜெண்டா செட் பண்றாங்க. திமுக வந்து சீமானை இந்த அளவுக்கு விமர்சித்து காலி செய்யுதுன்னா, அதே சீமான், அதே திமுகவிற்காக ஆதரவு நிலைப்பாடை எடுப்பது போன்று தான் விஜய் எதிர்க்கிறார். ஒரு புதிதாக வருபவர்களை எதிர்ப்பதுங்கிறது ஆ.
இல்லைங்க, அப்படிதான் அது பொருள் கொள்ளப்படும். நந்தா, நீங்கள் சொல்கிறது தான் ஏன் கருத்தும். நீங்கள் உங்களுக்கு எதிராக இவ்வளவு கேவலமான பிரச்சாரத்தை முன்னெடுத்த திமுக முழு நேர முழு நேரமாக உங்களை திட்டுறதுக்குன்னே சில பேரை திமுகவை வச்சுருக்காங்க.
அவங்க கூட நீங்களும் போய் சேர்ந்துக்கிட்டீங்க.
ஃபுல் டைம் ஜாபே அவனுக்கு திமுக விமர்சி சீமானை விமர்சித்து பேசுறது, வீடியோ ஃபுல் டைம் ஜாப். என்ன சொல்ல போனால் அதில் சிலர் மனநோய் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு உளவியல் சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட வேண்டியவர்கள். அது எப்படிங்க காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் ஒருத்தனை வந்து நீங்கள் திட்டிக்கிட்டே இருப்பீங்க, வசைப்பாடிக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னா உண்மையிலேயே சொல்கிறேன், அவங்களுக்கு ஏதோ ஒரு விதமான உளவியல் சிகிச்சை தேவைப்படுகிறது. அப்போ அந்த பெருங்கூட்டத்தை உருவாக்கி காசு கொடுத்து வேட்டை நாய்களாக சீமான் மீது அவர்களை ஏவி விட்டிருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய முதல் எதிரியா, அல்லது திமுக எதிராக களம் வந்திருக்கிறவங்களுக்கு முதல் எதிரியா? அப்போ உங்களுடைய நம்பகத்தன்மை கீழே போகுது.
உங்களுடைய நம்பகத்தன்மை கீழே போகுது. இன்னொன்று, உங்களை விமர்சனம் பண்ணதுக்காக நீங்கள் திமுகவை அடிக்கணும், விஜய் அடிக்கூடாதுன்னு கூட நான் சொல்லலை. அது கூட நான் அது கூட ரெண்டாவது தான். அதை விட முக்கியமானது, ஒரு அரசியல் கட்சின்ற முறையில் திமுகவோட செயல்பாடுகள் மீது உங்களுக்கு மிக கடுமையான விமர்சனங்கள் இருக்கின்றன. அது சரியோ தப்போ உங்களுக்கு இருக்கின்றன. அப்போ திமுகவுக்கு எதிராக களம் காணக்கூடிய ஒருவர் வரும்பொழுது உங்களுடைய விமர்சனம் என்பது திமுக மீது தான் இருக்கணுமே ஒழிய உங்கள் பார்வையும் அந்த பக்கம் திரும்புது. அப்படி திரும்புதுன்னா அங்கே உங்கள் மீதான ஐயப்பாடு வலுவடைவதும் உருவாவதும் வலுவடைவதும் தவிர்க்க முடியாது. இதை சீமானவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். விஜய் உங்களோட நோக்கம் திமுகவை வீழ்த்துவதா அல்லது விஜய் கூட சண்டை போடுறதா?
இப்ப விஜய் வரும்பொழுது ஆதரிக்கிறேங்கிற ஒரு நிலைப்பாடு இருந்தாரு. அதற்கு காரணம் விஜய் தன் கட்டுக்குள் இருப்பார். இப்ப விஜய் வந்து தன் கட்டுக்குள் இல்லாமல் செயல்படுகிறாங்கிறதுனால எதிர்க்கிறாருன்னு அதை எடுத்துக்க முடியல சார். இப்ப திமுகவுடைய குரலாக சீமான் மாறிவிட்டாரா விஜய் எதிர்ப்பதற்கு? ஏன்னா இதே தான் விஜயகாந்திற்கும் நடந்ததாக சுட்டிக்காட்டி அன்று என்ன பேசினார், இன்று என்ன பேசினார், நீங்க சொன்னது போன்று டிஜிட்டல்ல எதையும் மறைக்க முடியவில்லை. அன்னைக்கு பேசின அந்த காணொலியெல்லாம் இருக்கும் பொழுது இப்ப அது வெட்ட வெளிச்சமா வரும்பொழுது சீமான் அவர்கள் அவரை கட்சி சார்ந்தவர்களுடைய நம்பிக்கையை இழந்து விடுகிறார் அப்படிங்கிற மாதிரி தானே பார்க்க முடியும்.
ஆமாம் ஆமாங்க, இது அவருடைய வாக்கு வங்கியிலேயே பாதிப்பை ஏற்படுத்தும். சார், உங்களுக்கு எதிரி திமுகவை விஜய், விஜய் எப்படி சார் உங்களுக்கு எதிரியா இருக்க முடியும்? எனக்கு புரியல. விஜய் போட்டியாளராக இருக்கலாம், எதிரி எப்படி விஜயா இருக்க முடியும்? சரி, நடக்க போவது அசம்பிளி எலெக்ஷனு, திமுக வேணுமா வேணாமான்றது. அஞ்சு வருஷம் ஆட்சி முடிஞ்சிட்டு மக்கள்கிட்ட போகும்போது stalin வேணுமா வேணாமான்றது தான் பிரதானமான கேள்வி. உனக்கு இந்த அரசாங்கத்தோட செயல்பாடுகள் மேலே அதிருப்தி இருந்ததுன்னா நீ வந்து அரசாங்கத்துக்கு எதிராக தான் ஓட்டு போட்டாகணும். அது யாருக்கு போடுறது உன் விருப்பம். இல்லை இந்த அரசாங்கம் தொடரணும்னு நீ விரும்புறேன்னா நீ திமுக ஓட்டு போட்டாகணும். இது உன் உரிமை. இது ரெண்டுல எதை வேணா நீ சூஸ் பண்ணலாம். ஆனால் நீ வந்து திமுகவை விமர்சனம் பண்ணாமல் புதுசாக கட்சி ஆரம்பிக்கிற ஒரு ஒரு பக்கம் உங்களுடைய தாக்குதல்கள் திரும்புதுன்னா நிச்சயமாக அங்கே உங்கள் மீதான சந்தேகம் வலுவடைவது தவிர்க்க முடியாதது.
இப்ப திமுக அரசுக்கு எதிராக, அதாவது ஆளும் கட்சிக்கு எதிராக எங்க இருக்கட்டும் பாஜகவா இருக்கட்டும், அந்த இதுல இருந்து தவிர்த்து சீமான் கொஞ்சம் வேறு விதமான விஷயங்களை முன்னெடுக்கிறாரோ, மரங்கள் மாநாடு, மக்கள் மா இது மா
இல்லைங்க, அதில் எனக்கு எந்த விமர்சனமும் இல்லைங்க. அது வந்து ஒரு மனித நேயம் சார்ந்த ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அதான் எல்லாரும் இழிவுபடுத்துகிறாங்க, எனக்கு என்னமோ அதில் தப்பு படலை. மனிதர்களை நேசிக்கிற மாதிரி நாம் வந்து இயற்கையை நேசிக்கணுன்ற ஒரு புதிய விதமான அணுகுமுறை அது. அவர் மாடு மாடை ஓட்டிகிட்டு போகும்போது அவர் மாடு மேய்க்க போறாருன்னு ஒரு கேவலமான விஷமத்தனமான பிரச்சாரத்தை திமுகவும் திமுகவோட கூலிப்படையும் அறிவாலய அல்சேஷன்களும் செய்கிறார்கள். அது ரொம்ப தப்பான ஒரு விமர்சனம், தவறான பார்வை. அவர் மேய்ச்சல் நிலங்கள் பாதிக்கப்படுறதை சுட்டி காட்டுறாரு. மேய்ச்சல் நிலங்கள் பாதிக்கப்பட்டதுன்னா உங்களுடைய மாடுகளோட க எண்ணிக்கையும் மாடுகளுடைய சுகாதாரமும் பாதிக்கப்படும், அதனால் வந்து பால் வளம் பாதிக்கப்படும்.
கால்நடைகள்.
அவர் ரொம்ப நியாயமான ஒரு பாயிண்ட்டை தான் சொல்கிறார், ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டை தான் அவர் கிளப்புறார். அவருடைய அந்த போராட்ட வடிவங்களில் எனக்கு எந்த விதமான விமர்சனமும் இல்லை. என்ன சொல்லப்போனால் நான் அதை ஆதரிக்கிறேன், பாராட்டுகிறேன். மரங்களை போய் ஒரு மனிதன் கட்டிப்பிடிக்கிறான் என்றால் அது ரொம்ப ஒரு ஆரோக்கியமான அரசியல், ஒரு முற்போக்கான அரசியல். அவன் ரொம்ப நியாயமான அரசியலை தான் அந்த மனிதன் எடுத்திருக்கிறான் என்று நான் நம்புகிறேன். எனக்கு அதிலெல்லாம் எந்த விதமான வருத்தமும் இல்லை. இன்ஃபேக்ட் நான் பாராட்டுகிறேன் அவரை.
விஜய் விஷயத்தில் அவருடைய செயல்பாடுகள் ஏற்புடையதாக இல்லை, அப்படித்தான் நான் பார்க்குறேனே ஒழிய மற்ற விஷயங்களில் எனக்கு அவர் மீது எந்த விமர்சனமும் இல்லை.
நிச்சயமாக சார். இப்போ விஜய் அவர்கள் சீமானை எதிர்த்து எந்த ஒரு வார்த்தையும் சொல்லாமல் தான் கடந்து செல்கிறார். இப்போ தற்பொழுது மக்களை சந்திக்க போறாரு. அங்கே யாரை தாக்கி பேச போகிறார் அல்லது மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை மட்டும்தான் பேச போறாரா, என்ன இடையூறுகள் ஏற்படுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.